நைட் என்னம்மா டின்னருக்கு?
சப்பாத்தியும் பொரியலும் பண்றேன்.
சப்பாத்தியும் பொரியல்மா? ஐயோ வேணாமா, நான் நைட் வெளில ஆர்டர் பண்ணிக்கிறேன், விடு.
என்ன ஆர்டர் பண்ற?
வெஜ் ரோல் ஆர்டர் பண்ண போறேன்.
இங்க நானும் அதே தானே பண்றேன், சப்பாத்தி பொரியலும் தானே பண்றேன். அதுவே அவன் சப்பாத்தி வச்சு உருளைக்கிழங்கு உள்ள வச்சு கொடுத்தா நீ நல்லா வெஜ் ரோலுன்னு சாப்பிடுவியா? உருளைக்கிழங்கு பொரியல் இறங்காது. ஆனா அதை கட் பண்ணி அவன் ஃப்ரை பண்ணி கொடுத்தா தக்காளி சாஸ் தொட்டு தொட்டு ஒரு பக்கெட் பிரெஞ்ச் ஃப்ரைஸ்னாலும் திங்க தெரியுது. ஒரு கிலோ உருளைக்கிழங்கே 30 ரூபா தான். அவன் ட்விஸ்டர்ன்ற பேர்ல இப்படி திருகி அப்படி திருகி உனக்கு ஒண்ணு கொடுக்குறான். அதுக்கு 100 ரூபா கொடுத்து வாங்கி நல்லா சூப்பரா சாப்பிட்டுட்டு இருக்கு. முந்தா நேத்து கொழுக்கட்டை பண்ண ஒன்னா சாப்பிட்டியா? ஆனா மோமோஸ் சொல்லி வெளியில வாங்கி சாசு தொட்டு தொட்டு சாப்பிடுறேன். எனக்கு ஒண்ணும் புரியல. பூரி கொஞ்சம் பெருசா போச்சுன்னா இவ்ளோ பெரிய பூரியான்றது. ஆனா அங்க போய் இவ்ளோ பெரிய சோளா பூரி வாங்கி திங்கிறது, அதுவும் மைதால. இங்க உனக்கு செக்கெண்ணெயில நல்லா சுத்தபத்தமா செஞ்சு தரேன், அது உனக்கு வேண்டாம். ஆனா கண்ட எண்ணெயில தூசில ரோட் சைட்ல நல்லா விப்பான், வாங்கி வாங்கி நல்லா அமுக்கு.
இப்ப என்னடி பண்ண சொல்ல? இனிமே வெளியே ஆர்டர் பண்ணல, போதுமா? போ.
இங்க பாரு, என்ன டென்ஷன் ஆக்கி விட்டுட்ட, மண்டெல்லாம் சூடாயிடுச்சு, என்னால சமைக்க முடியாது. என்னது சோளா பூரியா? அதுவும் அந்த மமூஸ் அதையும் ஆர்டர் போடு. போ போயா போ.